aanmeega உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். புது வருடம் பிறக்க போது, வருடங்கள் போக போக நம்முடைய வாழ்க்கை சூழலும் மாறிக்கிட்டே தான் இருக்குது. விஞ்ஞான வளர்ச்சி மற்ற எல்லா வளர்ச்சியுமே நமக்கு நன்மையை செய்தாலும் இந்த கலியுகத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள்ங்கிறது அதிகமாகிட்டு தான் இருக்குது. 2025 வருடம் நம்முடைய தலையில் அந்த ஆண்டவன் என்ன விதியை எழுதி வைத்திருக்காரோ நமக்கு தெரியாது. கடவுளோட ஆசீர்வாதத்தால் வரப்போகும் புது வருடத்தில் நம்ம எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கணும்னு வேண்டிப்போம். நல்லதே நடந்தாலும் இறைவனை ஒருபோதும் நம்ம மறக்கக்கூடாது. இறைவனோட பாதத்தை நம்ம இறுக்கி பற்றிக்கணும். அந்த கடவுளோட நாமத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது விதியின் பயனால் ஏதாவது கெடுதல் நடப்பது போல இருந்தாலும் அது நிச்சயம் நம்முடைய தலைவிதி நிச்சயம் நல்லபடியாக எழுதப்படும். இந்த 2025 கிரகசாரத்தின் அடிப்படையில் நம்ம தினமும் எந்த இறைவனை வழிபாடை செய்யணும் அப்படின்னு பிரபல ஜோதிடர் ஒருவரால் சொல்லப்பட்ட ஒரு எளிமையான சிறப்பான வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருடம் முழுவதும் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டமே வரக்கூடாது அப்படின்னாக்கா நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யணும். பிரச்சனைகள் அப்படின்னாலே ராகு கேதோட கைப்பிடியில் தான் இருக்குது. கலியுகம் ராகு கேதோட ஆதிக்கத்தில் தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம அந்த கிரகங்களிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா, அந்த கிரகங்கள் நமக்கு நன்மையை செய்யணும் அப்படின்னா தினமும் நம்ம விநாயகரை வழிபாடு பண்ணணும். ஓம் தருண கணபதியே நமக அப்படின்னு விநாயகரை நம்ம வழிபாடு செய்ய தொடங்கணும். அடுத்த வருடம் முழுவதும் தினமும் காலை எழுந்த விநாயகரை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதே மாதிரி மறுபடியும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு தூங்குங்க. கட்டாயம் இது ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். நம்ம வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் எல்லாம் விலகி போயிடும். முடிஞ்ச வரைக்கும் விநாயகரை வழிபாடு செய்யும் வழக்கத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த வருடம் முழுவதும் நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்து வரணும். அதாவது 2025 வருடம் முழுவதும் விநாயகர் வழிபாட்டு செய்துக்கிட்டு வரணும். நம்ம வாழ்க்கையில் துன்பம் பெரிய அளவு உங்களை வாட்டி வதைக்காது. அதுக்கப்புறம் சிவ வழிபாடு செய்யணும். இப்போது நம்ம ஒரு ஃபோன் வருது, ஃபோன் எடுக்கும் பொழுதே ஹலோ சொல்லாதீங்க. சிவ சிவ அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். இல்லை சிவ சிதம்பரம் அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டு கைகளையும் கூப்பி அடுத்தவங்களை பார்த்து வணக்கம் சொல்லும்போது சிவ சிதம்பரம் சிவ சிவ அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் எதிரே இருப்பவங்களும் அந்த வார்த்தையை நிச்சயம் திரும்ப சொல்லுவாங்க. இப்படி நீங்கள் இந்த சிவ மந்திரத்தை சொல்லும் பொழுது இந்த சிவ மந்திரம் வந்து சிவ சிதம்பரம்ங்கிற அந்த வார்த்தை வந்து நிச்சயம் உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை கொடுக்கும். ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது, உச்சரிக்கும் பொழுது நமக்கு 10 மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும். அந்த மந்திரத்தை அடுத்தவங்க வாயால் உச்சரிக்க வச்சு அந்த மந்திரத்தை நம்ம கேட்கும்பொழுது அது நமக்கு 100 மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும். இந்த டிசம்பர் மாதம் முடிஞ்சு ஜனவரி மாதம் துவங்கும் இல்லையா, அப்போ வந்து நீங்கள் இந்த வழிபாட்டு முறைகளை, மந்திர ஜபங்களை நீங்கள் துவங்கலாம். இந்த மார்கழியில் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் துவங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அபரிவிதமான நன்மைகள் நடக்கும். எவ்வளோ பெரிய துன்பம் இந்த பூமியில் இருந்தாலும் சரிங்க, நம்முடைய வாழ்க்கைங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் கிரகங்களின் மூலம் எந்த ஒரு பாதிப்பும் வராது. இறைவனை நம்புனவங்க என்றைக்குமே கைவிடப்பட மாட்டாங்க, கைவிட மாட்டார் இறைவன். நல்லது நினைக்கிறவங்களுக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். இந்த வார்த்தையை சொல்லும் பொழுதே நிச்சயமாக வேலை செய்ய தொடங்கும். நம்ம இது வரைக்கும் கடனால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பிறக்க போகிற வருடம் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையில், நம்மளோட நம்பிக்கையை தான் நம்மளை வந்து வழி நடத்தி செல்லும். ஐயோ நான் கஷ்டப்படுறேனே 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 அப்படின்னாக்கா நம்ம கடைசி வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம வந்து நேர்மையான வார்த்தைகளை நம்ம சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒருத்தர் எவ்வளோ பணம் வச்சு நிறைய பணம் வச்சுருக்காங்க, ஆனால் பேசும் பொழுதே அபசகுணமாகவும் ரொம்ப எதிர்மறை வார்த்தைகளாகவும் பேசினா அந்த பணம் கூட அவங்கக்கிட்ட தங்காது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நம்மளோட வார்த்தைகள் தான் நம்மளோட எண்ணங்கள். அது வந்து நம்ம நல்லதை நினச்சா நல்லதாகவே நடக்கும். அது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். எப்பொழுதுமே நீங்கள் கஷ்டப்பட்டாலுமே ஒருத்தவங்க உங்ககிட்ட கேட்குறாங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னா, நான் என்ன ரொம்ப நல்லா இருக்கேன், எனக்கு என்ன ஜம்முன்னு இருக்கேன், வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது, மனைவி மக்களோட சொந்த பந்தங்களோட உற்றார் உறவினரோட அருமையான வாழ்க்கை எனக்கு இருக்குது, அந்த மாதிரி பேசி பழகும் பொழுது நமக்கு கஷ்டத்துலேயே நம்ம இருந்தாலும், நம்ம கடனாளியாகவே இருந்தாலும் நிச்சயமாக அந்த கஷ்டமே நம்மளை விட்டு போயிடும், கடனும் போயிடும். கடன் இருக்குது கடன் இருக்குது கடன் இருக்குது நம்ம சொன்னோம்னா கடன் நம்மளை சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள், பணம் என்கிட்ட நிறையா இருக்குது, பணம் என்னை தேடி வருது, நான் பணத்தை நேசிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல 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 தினம் தினம் பணம் வரும். அயராது உழைக்கிறோம், நம்ம உழைப்போடு சேர்த்து, அதாவது நம்ம உழைப்பை மூலதனமாக போடுறோம், அந்த உழைப்போடு சேர்த்து இது போன்ற aanmeega பரிகாரங்கள் வழிபாடுகள் நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இதை பண்ணுறோம். இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நான் வந்து காலையில் ஏஞ்சது இந்த வார்த்தையை சொல்கிறேன், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறேன், நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருக்கேன், அதாவது நான் வந்து எதுவுமே செய்யாமல் சும்மாவே இருக்கேன் அப்படின்னு, அப்படி சும்மாவே இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அந்த மாதிரி தயவு செஞ்சு கேட்காதீங்க. நல்லா இருக்கேன், நான் அயராது பாடுபடுறேன், அதிலிருந்து வரக்கூடிய பணம் வந்து வீண் விரயமாகாமல் நல்ல சுப செலவுக்கு நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு அந்த காசு நமக்கு பயன்படணும். தேவையில்லாத வீண் விரயங்கள், மருத்துவ செலவு, வண்டி வச்சுருப்போம், நல்லா தான் இருக்கும் பார்த்தா சம்பளம் வரும்போது பார்த்திங்கன்னா வண்டியும் பழுதாகும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராமல் இருக்கிறதுக்காக தான் இது போன்ற ஆன்மீக பரிகாரங்கள், வழிபாடுகள் நம்ம செய்கிறோம். அதனால் பிறக்கின்ற வருடம் 2025 நமக்கு நல்ல வருடமாக போகணும் அப்படின்னா அது நம்ம வார்த்தையிலையும் நம்ம கையிலையும் தான் இருக்குது. நம்ம கடின உழைச்சோம், நல்ல வார்த்தைகளை பேசணும் அப்படின்னா பிறக்கின்ற வருடம் புது வருடம் நமக்கு இன்பமாக நல்ல ஒரு சந்தோஷமான வருடமாக மகிழ்ச்சியான வருடமாக நமக்கு கண்டிப்பாக அமையும். பிறக்கின்ற புது வருடத்தில் நல்லதையே நினைப்போம், நல்லதையே சொல்லுவோம், நமக்கு நல்லதையே நடக்கும். எப்பொழுதும் இந்த ஒரு வார்த்தைகளையெல்லாம் மறக்காதீங்க. சிவ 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 சிவன் சொன்னாலே போதுங்க, நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நல்ல பாதையில் செல்லும். mahalashmi தாயாருக்கும் குபேரருக்கும் செல்வத்தை வாரி வழங்கிய எம்பெருமான் கட்டாயம் நமக்கும் வாரி வழங்குவார். விநாயகர் பாதத்தையும் பற்றி கொள்ளுங்க. எப்பொழுதும் விநாயகர் உங்க கூடவே இருப்பாங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் கேட்டதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும், உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். நான் கேட்ட விஷயங்களை உங்களுக்கும் நான் வந்து பகிர்ந்திருக்கேன். நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிறக்கின்ற வருடம் அனைவருக்கும் நல்ல வருடமாக அமையும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.